செய்திட்டேனோ சிவ சம்ப சங்க பாராமல் இருப்பதேனோ எங்களை பாராமல் இருப்பதேனோ.
சம்போ சங்கரா சம்போ சங்கரா சம்போ சங்கரா.
என்ன குத்தம் செய்துட்டேனோ சம்போ சங்கரா சம்போ, என்ன பாராம இருப்பது என்ன சம்போ, இறைவா பாராம இருப்பது என்ன சம்போ. ஏ ஏ
அவன் தவம் இருந்து வாரபோது அங்கே ஆடாத கைலாசம் அங்கே ஆடுதையா
வாரபோதே ஆதி கைலாசம்
அதையுதையா
செய்யுதையா
ஐயா
சாமி நகராத கைலாசம் ஆதி கைலாசம் அங்கே நகண்டு மெல்ல ஆடுதையா.
ஆதி கைலாசம் கைலாசம் கைலாசம்
கைலாசம்
ஆடுதையோ. ஏ
ஆடாத கைலாசம் ஆடுகின்றது, அசைகின்றது.
அசைகின்றது.
கைலாசமே நகண்டு மெல்ல ஆடும் போது அப்பந்தான் ஏறிட்டு பார்த்தார் இறைவனாகிய சிவபெருமான்.
ஆமையா. பார்க்கும்போது
எப்பேறுபட்ட அரக்க நாமல் மீது உள்ள அன்பை கொண்டு இப்படி தவம் இருந்து வருகிறார்.
ஆமா வருகின்றானே
இப்பொழுதே சென்று இவனுக்கு நாமல் வரம் கொடுத்தாக வேணும் என்று ஆண்டவன் இரவு நேரத்தில் சாமம் நடுச்சாமம் நள்ளிரவு 11 மணி இருக்கும்.
வேண்டுமென்று என்னய்யா? இருக்கும் 11 மணி
ஏமசாம நேரம் இலை உலுங்காத சாமம் போலே அத்த சாம நேரம் ஆண்டவன் அரக்கனுக்கு வரம் கொடுக்கவே புறப்பட்டு வருகின்றார்.
சாமத்தில். ஆமையா.
அப்போ இந்த பார்வதியை பார்த்தா இரவு நேரத்தில் ஆண்டவன் நம்மளிடத்தில் சொல்லாம இவர் எங்க போறாரு?
என்ன இவ்வளவு நேரம் எங்க போறாரு?
ஒருவேளை படியிழக்க போவாரோ?
படியிழக்க போனா இவ்வளவு நேரம் ஜாமத்துல போக மாட்டாரு.
படியிழக்க போனாலும் சூரியன் உதிக்க வேண்டும், சொக்கன் படி எடுக்க வேண்டும்.
எடுக்க வேண்டும்.
அப்பமும் பார்வதி நான் தானே என் கையால எடுத்து கொடுப்பேன்.
நான் தானே கொடுப்பேன் படி,
அப்ப இந்த ஆண்டவை எங்கு செல்கிறாரோ தெரியவில்லையே.
நமக்கே தெரியலையே.
அப்படி என்று பார்வதி பின்னால் எழுந்தரித்து வந்து, ஆண்டவா பரம்பொருளே, உங்கள் பார்வதி நான் இங்கிருக்க, பகவான் நீங்கள் எங்கு செல்கின்றீர்கள்?
என்னய்யா வந்து ஐயா இருக்கும்போது எங்கே போறீர்கள் ஐயா?
சக்தி நான் இங்கிருக்க, சிவன் தாங்கள் எங்கேயா போறீங்க?
எங்கய்யா செல்கிறீரு?
அடியே பார்வதி, ஆண்டவன் மீது உனக்கு ஒருபோதும் சந்தேகம் என்பது வரக்கூடாது.
என்னங்க? எப்பவும் வரக்கூடாது.
அதோ பார்த்தாயா, எட்டாத மலையிலே எமயகிரி பருவதத்திலே ஆருணிய வனத்திலே அரக்கனாகப்பட்டவன் தவமிருந்து வருகிறான்.
என்னய்யா? பர்வதத்தில் வருகின்றான்.
தவமிருக்கும் அரக்கனுக்கு ஆண்டவன் நான் வரம் கொடுக்க போறேன்.
போறேன் அம்மா.
வரம் கொடுக்க போறீங்களா?
அதேதான் அதேதான்.
வரம் கொடுக்க போக உங்களுக்கு இதுவாயா நேரம்?
வரம் கொடுக்கறதுக்கு எந்த நேரமும் இருக்குமா?
நீங்க காலையில போகலாம், மத்தியானம் போகலாம், சாயங்காலம் கூட போகலாம்.
அதுவும் சரிதான்.
சரி, இப்போ போனாலும் பரவாயில்லை.
வேற என்ன?
நீங்க போகும்போது என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனா நான் உங்களை வேண்டாம்னு சொல்ல மாட்டேன்.
நான் என்னன்னே கேட்டிருக்க மாட்டேன்.
என்னிடத்திலே சொல்லாமல் புறப்பட்டு போனதுனால இனி உங்கள் மீது எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
ஆமையா. நம்பிக்கையே இல்லையா?
நம்பிக்கை இல்லையா?
கிடையாது கிடையாது.
பிறகு எப்படி நான் போய் அரக்கனுக்கு வரத்தை கொடுக்க?
அதுக்கு விவரம் சொல்லம்மா.
ஆண்டவா, உங்க ஏவல் பிள்ளை நந்தி தேவனை நீங்க ஏன் வச்சிருக்கிய?
என்னய்யா? அவர் எவனு வார்த்தை கேட்கறதுக்கு?
அவரை கூப்பிட்டு பூலகம் சென்று கைலாசத்துக்கு அரக்கனை அழைத்து கொண்டு வந்து அவ என்ன வரம் கேட்டாலும் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்தே கொடுப்போம்
சரி வந்து ஆமா சத்தியம் ஜீவனமா கொடுப்போம்.
அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவன் நந்தி தேவனை வரவழைத்து, எப்பா ஏ நந்தி தேவா, பூலோகம் சென்று தவம் இருக்கும் அரக்கனை என் கையிலைக்கு நீர் அழைத்து வர வேண்டும்.
சரி. அழைத்து, என்னய்யா? வர வேண்டும் மகனே.
இறைவா, நான் எப்படி அவனை கைலாசத்திற்கு அழைத்து கொண்டு வர முடியும்?
ஐயா. எப்படி ஐயா முடியும்?
அதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாதப்பா.
என்ன சுவாமி?
இதோ இந்த மூலிகை பச்சிலை குளிகையை கொண்டு போய் அரக்கனுடைய வாயிலை போட்டு இடவாயிலையும் கடவாயிலையும் ஒதுக்க சொல்லு.
சரி. ஒதுக்க சொல்லப்பா.
ஒதுக்கிய 3.75 நாளிகையிலே உடனடியாக அவனுக்கு 2 ரெக்கை வந்து முளைக்கும்.
ஆமா, 2 ரெக்கை முளைக்கும்.
உன்னோடு பறந்து என் கைலாசத்திற்கு வருவான் என்று ஆண்டவன் வரம் கொடுத்து வழி அனுப்பி வைக்க நந்தி தேவன் ஆருணிய வனத்திலே வந்து அரக்கனை எங்கு தேடியும் காணாமல் அழுது புலம்புகின்றார்.
ஆமையா. ஆமையா. வந்து காணாமல் எப்படி ஐயா?
இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, எப்போ காண்பேனோ அரக்கனை.
இன்னும் காணலையா? அரக்கனை எப்போ காண்பேனோ?
ஏ இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை காண்பேனோ. ஏ
ஐயா காணல் அடிக்குது, கைகாலு நோகுது,
நோகுது,
காணல் அடிக்குது, கைகால நோகுது,
எனக்கு வேணல் அடிக்குது,
ஆகுது.
வேனல் அடிக்குது, வெந்த நாளாகுது.
வெந்தனலாகுது, இன்னமும் காணலையே அரக்கனை, இன்னமும் காணலையே, எப்போ காண்பேனோ அரக்கனை.
அரக்கனை இன்னும் காணலையா? அரக்கனை எப்போ காண்பேனோ
ஏ இன்னமும் காணலையே, நான் எப்போ காண்பேனோ அரக்கனை. ஏ ஆ
அரக்கா அரக்கா அரக்கா
என்று
ஏ அரக்கா என்று
என்று, அரக்கா என்று
என்று
அரக்கா என்று
அங்கே 5 6 சத்தம் போட்டான்.
சத்தம் போட்டான்.
அரக்கா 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 என்று
அரக்கா என்று
5 6 சத்தம் போட்டாயே. ஏ ஆ
அடே வல்லரக்கா, இருந்து தவம் செய்யும் மரக்கா, ஈசன் உன்னை அழைக்க சொன்னார் மகனே, வருந்தி தவம் இருக்கும் வல்லரக்கா,
ஏ அரக்கா அரக்கா, ஆமையா, ஆமா,
வள்ளல் பகவான் உன்னை அழைக்க சொன்னார் என்று
ஆமையா.
நந்தி தேவன் இப்படி 5 6 சத்தம் போட்டு அழைத்த போது அரக்க அப்பந்தான் லேசா புத்தம் விட்டு வெளியேட்டி பார்க்க, சிவன்தான் நாமளை அழைக்க வந்து விட்டாரா அப்படி என்று அவனோ புத்தை விட்டு கீழிற, அவன் புத்தை விட்டு கீழிற அரக்க ஓடோடி வாரா.
என்னையா அவன் ரேசா எட்டி பார்க்க அதானே. ஆமையா ரங்கி கீழிறங்கி ராண
அவன நந்தி தேவன் முன்னா வல்லரக்க வாரபோ தவத்தை விட்டு இறங்கினான்.
ஆலை ஓதி
நேர நந்தி தேவன் முன்னால வந்து நிற்கிறான்.
அணிக்கின்றான்.
ஏறிட்டு பார்த்தா நந்தி தேவனை கண்ட உடனே அரக்கன் பார்த்தான், நம்ம சிவனன்றல்லவா தவத்தை விட்டு இறங்கி வந்தோம், ஆனா இங்க வந்து பார்த்தா பெரிய காளைங்கண்ணுலாம் வந்து நிக்கி.
அடேங்கப்பா, ஆஹா, அவன் வந்துட்டோமே. அவன் பெரிய காளையால வந்து நீக்கி
ஆண்டவனா இருந்தா உச்சியில கொம்பு இருக்குமா, 4 கால் இருக்குமா, இல்ல பின்னாலதான் வால் இருக்குமா?
அவன் இருக்கவே இருக்காது. வாழுகிறாது, காலுகிறாது.
அப்ப இது யாராக இருக்கும்? கால் இருக்கும், கால் 2 இருக்கும்ல,
யாரா இருக்கும், யாரா இருக்கும்? காலு ரெண்டு இருக்கும், நாலு கால் இராதுல.
4 இருக்காது.
ஆமா, நாலு காலு இராது, ஒரு வாழு இராது.
அப்ப இது யாராக இருக்கும் என்று சந்தேகப்பட்ட அந்த வல்லரக்கன், ஆட யாரடவ காளைங்கன்னு யாரடமா காளைங்கண்ண நீ எவரடமா இங்கு வா, எப்ப மாடு போல வந்தவன் மணி தவத்தை கலைத்ததே, ஏ காளை போல் வந்தவன் என் கடும் தவத்தை கலைத்ததே, நீ எந்த அவத்தை கலைத்ததால் அப்பா, நீ எந்த அவத்தை கலைத்ததால் நான் உன்னை சும்மா விடவேமா.
அதானே கேட்டேன். அரக்கனானவன் என்ன வந்தாயே தவேன ததன்ன தவேன லைத்ததன்ன ததாலே கலைத்ததாலே விடவே மாட்டே.
அடே ஒன்ன சும்மா விட மாட்டே. ஏ ஏ
ஏ காளை, மாடு மாறி வந்து என் மணி தவத்தை கலைத்து விட்டாயப்பா.
ஏ ஐயா, கலைச்சிட்டியப்பா.
காளை போல வந்தவனை கடுந்தவத்தை கலைத்து விட்டாய். என் தவத்தை கலைச்ச உன்ன இதோ உனக்கு நான் இப்பமே சாபத்தை கொடுக்கிறேன்.
ஆமா. என்னய்யா அவசரப்படாத அரக்கா.
யாரக்கா நீ கொஞ்சம் பொறப்பா.
என்ன அவசரப்படாத?
நான் யாரு தெரியுமாடா?
நீ யாரு?
நான் தான் வானலோகத்தேவன், இறைவனுக்கு ஏவல் பிள்ளை. என் பெயருதான் நந்தி தேவன்.
சரி, உன் பேர் தான் சொந்தியா?
தொந்தி இல்ல, என் பேரு நந்தி.
வேற என்ன? உன் நந்தியா?
நீர்தான் நந்தியா?
நான் தான், நான் தான்.
உம்ம ஆளை பார்க்கும் போதே நான் அப்பலே நினைச்சேன்.
ஆமா
சரி, நான் சிவன் தானன்னு நினைச்சு வந்தா நீர் வந்திருக்கிற, இனிமே நான் எப்போ ஆண்டவனை பார்க்க, நான் எப்போ இனிமே வரத்த வாங்க?
ஆமா. நம்ம எப்படி வாங்குவதப்பா?
எப்பா வல்லரக்கா, சிவன் தாண்டா உன்னை அழைத்து வரும்படி என்னை அனுப்பி வைத்தார், வா நம்ம போவோம்.
என்னய்யா, நான் எப்படிப்பா வர முடியும்?
நான் எப்படி உங்க கூட வர முடியும்?
நான் அந்த பூலோகத்து பிறவிப்பா.
இந்த பச்சிலை குளிகையை வாயில போட்டு ரெண்டு கடவாயிலையும் ஒதுக்கிக்க, உடனே உனக்கு ரெக்கை வந்து முளைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஆட்டுவெண்டே சம்மதித்து குளிகையை வாங்கினா வாயில போட்டான்.
சரி, ஒதுக்கிக்கோ. அப்படியா? சரி. ஆமையா. போட்டான்.
படக்குன்னு ரெண்டு பக்கமும் ஒதுக்கிட்டான்.
அவன் கடவாயில ஒதுக்குனான்.
ஒதுக்கிய 3.75 நாளிகையிலே அவனுக்கு இருபுறமும் ரெக்கை வந்து முளைக்க, ரெக்கை வந்து முளைச்ச உடனே ஏ பாவி அரக்கன், அங்க பறக்கா இங்க பறக்கா, மேல பறக்கா கீழே பறக்கா, பாவி பறப்பா நிக்க மாட்டுக்கா, நிலகுண்டு இருக்க மாட்டுக்கா.
முளைக்க என்ன செய்தான்? ஏ வல்லரக்க, ஏ பறப்பான், கீழே பறப்பானோ? இருக்க முடியல அவனால.
பிறவே
அவன் நிக்க முடியல, நிலை கொண்டு நிக்க முடியல.
ஆ
ஏ பாவி, அங்க பறக்கானோ, இங்க பறக்கானோ, வானத்துக்கு பறக்கானோ, பூமிக்கு பறக்கானோ, தெற்க பறக்கான், வடக்க பறக்கான், மேற்க பறக்கான், கிழக்க பறக்கான்.
ஆமா, இங்க பறக்கானோ, ஆமா பறக்கான், ஆமா. நம்ம ரெக்கம் முளைக்காமலே 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு பைபாஸ் ரோட்டில் எப்படி பைக்கில் எப்படி பறக்கும்?
ஏ அதானே
அப்போ ரெக்கம் முளைச்சான் சும்மா இருப்பானா?
இருக்க மாட்டான்ல,
ரெக்கம் முளைச்சோன்னே கரண்ட்டு கம்பிக்கு கூட எப்படி பறந்து போகிறான்.
அப்பா.
ஆமாம், 3 கரண்ட்டு கம்பி 3 ஒயர் நிற்கி அந்த நடு ஒயருக்குள்ளோடி பறந்து போகிறான்.
ஆமா, அப்படியா?
ஆ
எனக்கு மொத்தம் ரெண்டு ரெக்க பறக்கும்னு வைங்க.
என்ன செய்வோம்?
ரெக்க பிறந்து ரெக்க வந்து முளைச்சிச்சின்னு சொன்னா எனக்கு ஒரு சின்ன வீடு செட்டப் இருக்கு.
ஆ
நான் வீட்டுக்காரி அங்கே போக விட மாட்டா.
உங்கள் முகரைக்கு அது வேற இருக்கா?
ஆமாம், அழகு போல் பெண்டாட்டி இருந்தாலும் குரங்கு போல் ஒரு வப்பாட்டி வேணுமா? அந்த காலத்தில் சொலவோட சொல்லி வச்சிருக்காங்க.
சரி, ஆ எல்லாரும் கேட்டுக்கோங்க, நல்லா கேட்டுக்கோங்க.
சொலவடையை தான் சொன்னேன், நாட்டில் உள்ள நடப்பைத்தான் சொன்னேன்.
ஆ நானும் அதைத்தான் கேட்க சொன்னேன்.
அதான் பாருங்க, ஏழாதவனுக்கு 7 பொண்டாட்டியான்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த கதை போல என் கதை.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ரெக்க முளைச்சுன்னு என் வீட்டுக்காரிக்கு தெரியாம என் சேத்தாளி வீட்டுக்கு போயிடுவேன்.
சரி. ஆ அடே அப்பா,
போயிட்டு என் வீட்டுக்காரிக்கு தெரியாம வீட்டுக்கு வந்துடுவேன். அவன் எங்கே போனேன்னு கூட அவளுக்கு கேட்க மாட்டான்.
அப்படியா? கேட்க தெரிஞ்சா தானே கேப்பா.
ரெக்க முளைக்கவும் செய்யாது. எனக்கு அந்த எண்ணம் தான், நான் நினப்பு தான் பிழப்ப கெடுக்கு.
அதுக்குத்தான் அந்த ஆண்டவன் குதிரையை அறிஞ்சு தான் கொம்பை கொடுக்கலையா, மனிதனுடைய குணம் அறிந்து தான் நமக்கெல்லாம் ரெக்கையை கொடுக்காம விட்டுருக்காரு.
என்னய்யா அப்படி கொடுத்திருந்தால் கொடுத்தா நம்ம இந்த நாட்டிலே இருக்க மாட்டோம்.
பிறகு
வெளிநாட்டுக்கு போவோம், உள்நாட்டுக்கு போவோம், வெளிநாட்டுக்கு போகவோம், விசா இல்லாமலே போயிட்டு வந்துடலாம், பறந்து போயிடலாம்.
மனிதனுக்கு ரெக்கையை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா காரு, பஸ்ஸு, pleasure, scooter, bullet, ஆட்டோ, ரிக்ஷா எதுவுமே உலகத்தில் வந்திருக்காது.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ
ம்.
ஆமாம், எதுவுமே வந்திருக்காது. பறந்தா எதுக்கு வருது?
ஆ
நம்மகிட்ட ரெக்க இல்லைன்னு இவ்வளோ வாகனங்களும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
ஆமாம். ஒரு நாளைக்கு தாமிரபரணி ஆற்றுல எவ்வளோ வெள்ளம் போகுதோ அதே அளவுக்கு டீசலும் பெட்ரோலும் தேவைப்படுது.
ஆமையா,
ஆனால் எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியலை.
தேவைப்படுதுல. அது என்ன கொஞ்சம் போகும்போது குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பூரா புகையாக தான் போகுது.
புகையாக போய்கிட்டு இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் காலம் போகும்போது அந்த பெட்ரோல் டீசல்கள் குறையிறதுக்குள்ள ஏற்பாடு பண்ணிட்டாங்க.
ஆ இப்பவுமே குறைஞ்சாச்சு. பூரா பேட்டரியில் வந்துட்டு வண்டி
அதே தான் கரண்ட்னால ஓடுது.
ஓடுது, பேட்டரியில் வந்தாச்சு.
அப்போ ஒரு 10 வருஷம் போச்சுன்னு சொன்னால் பூரா வண்டியுமே கரண்டில் தான் ஓடும்.
அரவம் இல்லாமல் வரும் ரோட்டில், அரவம் இல்லாமல் வருவான்.
அதே தான்
நம்ம பார்த்து போகணும், இல்லைன்னா ஒரே அடி அடிச்சு போட்டு போயிடுவான் நம்மளை.
வெளாவில் இடித்து மலர்த்திடுவான்.
அப்போ ரெக்கையை கொடுத்த உடனே இந்த அரக்கனாகப்பட்ட வல்லரக்கன்
பிறகு
அரக்கன்
அங்கும் இங்குமாகவே பறந்து கொண்டிருக்க, அரக்கா நீ மேலும் கீழும் பறந்துக்கு இருந்தா என்னைக்குடா கைலாசத்துக்கு போக?
இருக்கும்போது வெள்ளரக்கா என்னைக்கு போவ?
நான் போனதும் இல்லை வந்ததும் இல்லை ஐயா, நீங்க முன்னாலே போங்க, நான் உங்க பின்னாலே வாரேன் அப்படி என்று சொன்னபோது ஆதி கைலாசத்திற்கு எப்படி வருகிறார்கள்?
ஆமாம், செத்தா தானே எனக்கு தெரியும். ஆமையா. ஆமா. எப்படி ஐயா?
ஆதிவள்ளி கையிலைக்கு தாரனாருடைய இடம் அதற்கு,
உடைய இடம் அதற்கியா,
ஆதிபள்ளி கையிலக்கு தாரணாருடைய இடம் அதற்கு,
ஆதிவள்ளி கையிலைக்கு தாரனாருடைய இடம் அதற்கு,
அரணாருடைய இடம் அதற்கியா,
ஆதிபள்ளி கையிலக்கு தாரணாருடைய இடம் அதற்கு,
ஏகவள்ளி கைலாசம் ஈசனுடமதியதர்,
ஈசனுட பதி அதற்கியா,
ஏகவழி கைலாசம் ஈசனுடபதி அதற்கு,
நந்திதேவன் முன்பறக்க வல்லரக்க மின்பற,
வரக்க பின்பாரக்க
நந்திதவ முன்பாரக்க வல்லாரக்க பின்பாரக்க,
அங்கே இருபெருமை பரந்தல்லவ பரந்தல்லவோ
வெல்லவோ வரந்தல்லவோ அந்தல்லவோ
பரந்தல்லவோ பரந்தல்லவோ
பரந்தல்லவோ, ஏக கைலாசம் வருவார்களா,
வருவார்களா வருவார்களா வருவார்களா
எப்படி எப்படி
ஏக கைலாசம் வருவார்களா?
வருவார்களா வருவார்களா.
பரந்தல்லவோ பரந்தல்லவோ கைலாசம் வருவார்களா வருவார்களா, கைலாசம் வருவார்களா.
ஆமையா ஓடையா
ஏ ஏ ஏ.
இரு பேர்களுமே இறைவனுடைய கைலாசத்திற்கு வந்தார்கள்.
ஆமையா
அரக்கன் கீழ கோட்டவாசல் இந்திரனுடைய கொலுசபைக்கு வந்து
வந்து
பூங்காவன தோட்டத்திலே பூமலர்களை பறித்தான்.
அமையா
அதனையே இருகரத்தினால் ஏந்தி கொண்டு சிவபெருமானையே காண வருகிறான்.
ஏந்தி கொண்டு வருகின்றான்.
அப்படி சிவபெருமானை காண வரும்போது 30 முற்கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் சூழ்ந்திருக்க அம்மையப்பன் இரு பேர்களுமே சொக்கட்டங்கால் மண்டபத்தில் சோவி பரத்தி விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
வருகின்ற போது சூழ்ந்திருக்க விளையாடி இருக்கின்றார்கள்.
அப்படி இரு பேர்களுமே விளையாடி கொண்டிருக்க நந்திதேவன் கூட்டத்தை விலக்கிச் சென்றார்.
இருக்கும்போது விலைக்கு சென்றார்.
அரக்கனவருக்கு பின்னாலே வந்து நின்று இறைவனின் பாதத்திலே மலர்களை தூவி ஆண்டவனையே அடிபணிந்தான் வல்லரக்கன்.
ஆமா ஆமையா எப்படி ஐயா?
எப்படி
முக்காலும் அரக்க வலமாய்வன், முக்காலும் அரக்க வலமாய்வன், வலமாய்வன் முடி வணங்கி சிவனை நமஸ்கரி, முடி வணங்கி சிவனை
லமாய் வந்து கமலமாய் வந்து வந்து நமஸ்கரித்தான் நமஸ்கரித்தான்
வந்து அழகா முடி வணங்கி சிவனா, அமையா முடி வணங்கி சிவனா. ஏ
நான்கு வேளை அரக்க சுத்தி நமஸ்கரித்து சிவனை தென்றலே ஐந்து வேளை அரக்க சுத்தி வந்து அடிபணிந்து சிவனை நமஸ்கரி அரோகரா அரோகரா
வந்து தேனித்தான் சுத்தி வந்து நமஸ்கரித்தான் அரனே என்று
அப்படி
அரணாம சொல்லி அவன் வணங்குவான்.
குவானா அதிவன் என்று என்று
சிவ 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 சிவனையன் ஏ சிவனையன் சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
குவானா அவன் வணங்குவானா.
சிவநாம சொல்லி அவன் வணங்குவான்.
சிவ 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 சிவன என்று அமையா சிவன அழகா சிவநாமம் சொல்லி அவன் வணங்கு அமையா சிவநாமம் சொல்லி அவன். ஏ ஏ
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா சாம்பல சொருபா சாமுண்டீஸ்வரா சர்வலோக நாயகா என்று
மகாதேவா ஈஸ்வரர் ஆமையா
ஆண்டவனை அடிபணிந்து வணங்க அப்பந்தான் ஆண்டவன் ஏறிட்டு பார்த்தார்.
வணங்கும் போது பார்க்கிறார்.
இவன்தான் வல்லரக்கனா, இவனாகத்தான் இருக்குமா என்ற அன்போடு அவனை தன் பக்கத்திலே அமர வைத்து ஆண்டவன் என்ன வார்த்தை கேட்கிறார் தெரியுமா?
இவன் தானா? இருக்குமா? அமர வைத்து எப்படி ஐயா?
வாமகனே வல்லரக்க, வாமகனே வல்லரக்க, வார்த்தை ஒன்று சொல்ல கேள்.
லரகா லரகா சொல்ல கேளியே
என் மகனே வல்லரக்க, ஈசன் பக்க வந்த மாதிரி உன்னுடைய தவம் போல் தவம் போல
லரகா அந்த மாதிரி போல போல
உன்னுடைய தவம் போலே
அப்பா உலகத்தில கண்டதில்லை கண்டதில்லை.
அதிலே
உன்னுடைய தவம் போதே தவத்த போதே ஏ
ஏதாவம் போல
மூலகில் கண்டதில்லை கண்டதில்லை ஏ
எப்பார கவுந்தவம் போல் ஆண்டவனும் கண்டதில் என் மகனே வல்லர உன்னுடைய தவம் அது ராவணன் தவத்திலை 4 பங்கு அதிகமா, இந்திரன் தவத்திலை எப்பா 7 பங்கு அதிகமா, கும்பகண்ணன் தவத்திலை கோடி பங்கு அதிகமா.
போலே இல்லை அரக்கா நீல தவத்திலையும் அதிகமாச்சு திலையும் அதிகமாச்சு அதிகமாச்சு
என்ன வர உனக்கு வேணும் இப்பொழுதை கேளுதான்.
வேணும் தாரே
கேட்ட கேட்ட வரங்களெல்லாம் கிருபையோடு உனக்குத்தான்.
ரங்களெல்லாம் தாரே ரங்களெல்லாம் ஆயே
சொன்ன சொன்ன வரங்களை எப்பா வரங்களே எல்லாம் எப்பா சொர்க்கேசா உனக்குத்தானே தாரேனடா.
தாரே நேடா
சொன்ன வரங்களெல்லாம் வரங்களெல்லாம்
வாரங்களெல்லாம்
ஆதி சொர்க்கேசா உனக்கு தாரே.
எப்பா என் மகனே வல்லரக்கா, உலகத்துல எத்தனையோ பேர் தவத்தை நான் பார்த்திருக்கேன்டா.
ஏ அரக்கா. ஆமா,
ஆனா உன் தவத்தை மாதிரி நான் உலகத்திலே பார்க்கல.
பார்க்கவே இல்லப்பா.
உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, இப்பமே தாரேன்.
நான் தருகிறேன் ஐயா.
கேட்ட வரங்களை உனக்கு கிருபையோடு தருகிறேனப்பா.
ஆமா,
அப்பந்தான் அரக்கன் சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, பாதாள உலகத்திலே உங்க அருளால எனக்கு ஒரு குறைகளுமே கிடையாது.
என்ன சொல்லுகிறான்? என்னய்யா? எந்த குறையுமே கிடையாது.
எனக்கு மண்ணு மனை இருக்கு, பொன்னும் பொருள் இருக்கு, சொத்து சுகம் இருக்கு, சொந்தமா ஒரு மனைவி இருக்கிறா.
இருக்கின்றது. எங்களுக்கெல்லாம் எப்படின்னு பார்த்தேன். இல்லை நாங்கள் என்ன ஓசுக்கு வச்சிருக்கோமா, இல்லை வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கோமா? நாங்களும் சொந்தமாக தான் பெண்டாட்டி வச்சிருக்கோம்.
சொந்தமா மனைவி வைத்திருக்கிறாம்னா அரக்கன் ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கா.
சரிதானே?
நீ அப்பலே சொன்ன எனக்கு 2 இருக்குன்னு.
நான் வாய்க்கு சூத்த இல்லைன்னு சொன்னேன்.
அப்படியா?
அதாவது சொல்லக்கூடிய வார்த்தைக்கு வந்து கெடுதல் கிடையாது.
ஆமா
எந்த வார்த்தையை வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லலாம். ஒரு இடத்தை பொறுத்து சொல்லிக்கலாம்.
ஆமா, சரிதான்.
அதுக்காண்டி அது ஒரு குற்றம்னு சொல்லக்கூடாது.
குற்றம்
அதனாலே ஆண்டவா உங்க அருளால எனக்கு ஒரு குறையும் இல்லை.
இல்லை இல்லையா?
இறைவா உங்ககிட்ட நான் வாங்க வந்த வரம் வந்து ஒரு சின்ன வரத்தை தான் வாங்கணும்னு வந்திருக்கேன்.
ஏப்பா சின்ன வரத்துக்காப்பா 12 வருஷம் தவம் செய்த,
சின்ன வரத்துக்கு யாருடா 12 வருடமா தவம் இருப்பாங்க?
ஒரு வாரம் நோன்பு இருந்தா போதுமாடா, நீ உடனே வந்து வாங்கிட்டு போயிருக்கலாமே.
உனக்கு என்ன வரம் வேணுமோ கேளு, நான் இப்போ உடனே உனக்கு தாரேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பந்தான் இறைவனாகிய சிவபெருமானுடைய இடத்திலே அரக்கனானவன் சொன்னான், ஆண்டவா பரம்பொருளே, எல்லையும் சிறியவன் எல்லையும் சிறியவன் ஈஸ்வரனை கொடுக்கவே பாக்கிலையும் பகுதிவன் பகவானை கொடுக்கவே சீரகத்தில் சிறியவனோ சீரகத்தில் சிறியவன் எனக்கு சிவனாரே.
ஆ உடனே தாரப்பா. சரி. இடத்தில் என்ன சொல்கிறான்? ஐயா வாரோ வாரோ வேணும் வாரோ வேணும் எவரோ சிறியவரோ கொடுக்க வேணும்
சீரகத்தில் சிறியவரோ சீரகத்தில் எனக்கு சிவனாரே கொடுக்க வேணும்.
ஐயா கடுகளையும் சிறியவன் கரை கண்டா கொடுக்கவே அரக்கனவை சொன்னவோ ஆண்டவை ஏது சொல்?
எவரோ வேணும் ஓதி சொல்வார்.
ஏ அரக்கா, கடுகளையும் சிறியது மிளகுலையும் சிறியதா?
வல்லரக்கா சிறியது என்னப்பா?
ஆமா ஆண்டவா, நான் வாங்க வந்த வரம் அப்படி சின்ன வரம்தான்.
நீ கேட்கறத பார்த்தா உலகத்தில் போய் மளிகை கடை வைக்க போறவங்களுக்கு.
ஆஹ, நான் சிறிய வரம்னு சொன்னா அதை விட சிறுசு, அவ்வளவு லேசான வரத்தை வாங்கணும்னு வந்திருக்கேன்.
ஆ ஆஹா ஆமா, கடுகுலையும் சிறிது எதுவும் கிடையாது. அதனால
இவன் வாங்க வந்தது அக்கினி வரம்தான்.
அதே தான்.
அக்கினி வரத்தை இந்த பையன் சின்ன வரமா நினைக்கான்.
அதானே கேட்க, ஒரு அமௌண்ட் வாங்க போகணும்னு சொன்னா முதலாவது போய் எனக்கு 4 லட்சம் 5 லட்சம் கொடுங்கன்னு கேட்கக்கூடாது.
ஆ கேட்கக்கூடாது.
முதலாவது ஐயா ஒரு 1 லட்சம் கொடுங்க ஐயா, பையனுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா சரி.
அப்போ நம்ம 1 லட்சம் கேட்கும்போது அந்த ஐயா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன?
ஐயா இப்போ விலைவாசி ரொம்ப இருக்குது, அதனால் உனக்கு 1 லட்சம் காணாதுப்பா, கூட 2 லட்சம் தானே 3 லட்சமாக வாங்கிட்டு போங்க.
ஆ ஆ ஆ இப்போ பேங்க்கு போனோம்னா முதல்ல லோன் கொடுக்க யோசனை பண்ணுவாங்க.
சரி சரிதானே?
அப்போ இந்த மைய மனுஷன் 2 லட்சம் கேட்டாம்னா நீ ஒரு 50,000 வாங்கிட்டு போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ சரி.
அந்த 50,000 லோனை வந்து அவங்க சொன்ன டேட்டுக்குள்ளே கட்டி முடிச்சிட்டோம்னா அதுக்கு அடுத்து உனக்கு எவ்வளோய்யா வேணும், உனக்கு இல்லாத லோன் வச்சுருந்து என்ன செய்ய போகிறோம், உனக்கு எவ்வளோ தேவையோ வாங்கிக்கோங்க அப்படிம்பான்.
ஆ சரிதான். ஆ சரி. அதானே. சரி.
அதே மாதிரி நமக்கு நடந்ததை பொறுத்து தான் இருக்குது.
அதேதான்.
ஆ
அதனால
ஆ
ஆமாம்.
ஆண்டவா எனக்கு ரொம்ப சிறிய வரம் தான் வேணும், நீங்க தந்தா போதும் அப்படின்ன உடனே அப்ப ஆண்டவன் சொன்னார், நீ இப்படி கடுகளையும் சிறியது மிளகுலையும் சிறியது சீரகத்திலையும் சிறிய வரம்னா எனக்கு எப்படிடா தெரியும்?
போதும். என்னய்யா எப்படி? இதெல்லாம் தெரியாதுப்பா.
காட்டை கட்டி மலையை கட்டி பேசாம என்கிட்ட எதுவா இருந்தாலும் நேரடியா பேசு.
ஆ நேரடியா பேசப்பா.
உடனே நான் ஆண்டவன் உனக்கு இப்பவுமே வரத்தை தாரேன்.
ஆ தருகிறேன் ஐயா.
ஆண்டவா, நான் உங்ககிட்ட சொல்லக்கூடிய வரத்தை சொல்லுவேன், ஆனா நீங்க வரம் தாரேன் வரம் தாரேன் என்று உங்க வாயால சொன்ன உண்மை நம்ப முடியாது.
ஆ இவர் என்னையா செய்யணும்?
பார்வதியின் மீது சத்தியம் செய்து தாரமார்த்து கொடுத்தீரையானா நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன்.
ஆமையா.
ஏ அரக்கா,
ஆமா.
என்ன?
பார்வதி மேல சத்தியம் வேணுமா?
ஆமா, பார்வதி மேல சத்தியம் வேணும்.
ஏண்டா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
உங்க மேல நம்பிக்கை இருக்கு, இருந்தாலும் பார்வதி மேல் சத்தியம் கொடுத்தீர்னா தான் நீர் கொஞ்சம் பயப்படுவீர்.
ஆமா, உமக்கு பயம் இருக்கும்.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை தான், இருந்தாலும் சத்தியமெல்லாம் உமக்கு சக்கரை பொங்கல் மாதிரி, பொய்யெல்லாம் உமக்கு வெறும் புளியோதரை மாதிரி.
ஆ என்னய்யா? சக்கரை பொங்கல், ஆமையா.
அதனால எனக்கு நீங்க சத்தியம் பண்ணி கொடுத்தா நான் உடனே உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன்.
ஆ சொல்லுவேன்.
அப்படி என்று சொன்னபோது அப்ப ஆண்டவர் நினைச்சார், சரி நம்ம படைச்ச பிள்ளைதானே, அவன் அப்படி என்ன பெரிய ஒரு வரத்தை கேட்க போறான் அப்படி என்று பார்வதியின் மீது ஆணையிட்டு கொடுத்தார் பகவான் அந்த சிவபெருமான்.
என்னய்யா? என்ன? அதானே, அதானே கேட்டேன். ஆமையா. ஆ எப்படி ஐயா?
எப்பா என் மகனே வல்லரக்கா, என் மகனே வல்லரக்கா, என் ஆணை உன் ஆணை, உமையவள் தன்னானை, பார்வதி மேல் சத்தியமா, பகவான் வர உனக்குத்தான், வேலவன் மேல் சத்தியமா, குறும்பு வர உனக்குத்தான், பச்சை தண்ணி கையில் வா, பகவான் உண்மை சொல்லுவார், காராம்பசு வால் கறந்து, காராம்பசு வால் கறந்து, ஆதி கடவுள் உண்மை சொல்லுவார்.
நானையா ஐயமோ தாரே ஐயமோ தாரே கையில் வாங்கி லுவாரா கறந்து வால்கறந்து சொல்லுவாரா.
காராம்பசு பால்கரந்தே காராம்பசு ஆதி கடவுள் உன்னை கொல்லுவாரோ. ஏ
அப்போ சத்தியம் கொடுத்தவோ சண்டாள வல்லர ஆண்டவனை பகவான், ஆண்டவனை பகவான், படைத்த படைப்பா, நான் ஒரு மானிடன், இரண்டு நல்ல கரமிரு, வலது திரு கரமதி, ஐந்து நல்ல விரலரு, ஐந்து நல்ல விரலது, ஆள்காட்டி விரலடு, ஆண்டவனை உமை நினை, அகிலமெல்லாம் நீட்டினான், அக்கினியா எரியவே, பாம்பு விரலடு, பகவானை உமை நினை, பார் உலக நீட்டினான், பஸ்பமா எரியவே, மோதிர விரலடு, முக்கண்ணரை உமை நினை, மூன்று தசை நீட்டினான், மோதித்து பிடிக்கவே, சுண்டு விரல் தானடு, சொர்க்கேச உமை நினை, சூழ் உலக நீட்டினான், சுக்கு சுக்கா எரியவே, குண்டு விரல் தானடு, எந்த தசை நீட்டினால் எந்த தசை அது எரிந்து தணலாகவே.
போது ரக்கல் ஆனே ஆனே பால இருந்தால் நமிருக்கு மதியில இருக்கு அதில கல்லெடுத்து நினைத்து இனாலும் வேண்டும் நினைத்து நாளும் வேண்டும் எடுத்து நினைத்து நாளும் வேண்டும் நினைத்து நாளும் வேண்டும் எடுத்து நாளும் நீட்டினாலும் ஆக வேண்டும்.
எந்த திசை நீட்டினாலோ எந்த திசை அது எரிந்து தணலாக வேணும். ஏ.
ஏ சண்டாள.